கருங்கல் அருகே பைக் மீது கனிமவள லாரி மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள வேங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன். இவரது மகன் கதிரவன், வயது இருபத்திரண்டு, தொழிலாளி. இவர் நேற்று முன்தினம் இரவு பைக்கில் புதுக்கடை பகுதியில் உள்ள கருங்கல் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது வட்கோட்டை என்ற பகுதியில் சென்றபோது எதிரே கருங்கலில் இருந்து கனிமவளம் ஏற்றிக்கொண்டு டாரஸ் லாரி ஒன்று வேகமாக வந்து கொண்டிருந்தது. அப்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் கதிரவன் ஓட்டி வந்த பைக் மீது கனிமவள லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கதிரவன் சில அடிதூரம் வரை இழுத்துச் செல்லப்பட்டு டயரில் சிக்கி பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து கருங்கல் போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து கதிரவனின் உடலை மீட்டு பிரேதப் பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கனிமவள லாரியை பறிமுதல் செய்தனர். மேலும் விபத்து குறித்து லாரி டிரைவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்த கதிரவனுக்கு தாய் தந்தையர் யாரும் இல்லை என கூறப்படுகிறது.